வணக்கம் நண்பர்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சங்கு சக்கரம். இன்னைக்கு நாம பார்க்க போறது உலகத்திலேயே மிகப்பெரிய பறவை, ஆனா பறக்க முடியாத ஒரு அதிசயமான பறவைய பத்தி தான். ஆம், நெருப்புக்கோழி பத்தின முப்பது வியக்க வைக்கும் தகவல்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை முழுசா பாருங்க, அப்போதான் அந்த கடைசி தகவல் உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிகப்பெரிய பறவை நெருப்புக்கோழி உலகிலேயே மிகப்பெரிய பறவை இனமாகும். பறக்க முடியாது. இவை மிகப்பெரிய இறக்கைகளை கொண்டிருந்தாலும் இவற்றால் பறக்க முடியாது. வேகம். நிலத்தில் மிக வேகமாக ஓடும் பறவை இது. மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். பெரிய கண்கள். ஒரு நெருப்புக்கோழியின் கண்கள் அதன் மூளையை விட பெரியது. முட்டையின் அளவு. உலகிலேயே மிகப்பெரிய முட்டையிடும் உயிரினம் இதுதான். உயரம். இவை ஒன்பது அடி உயரம் வரை வளரக்கூடியவை. பலம். இதன் ஒரு உதை ஒரு சிங்கத்தையே கொல்லும் அளவுக்கு வலிமையானது. கால் விரல்கள். மற்ற பறவைகளுக்கு மூன்று அல்லது நான்கு விரல்கள் இருக்கும், ஆனால் நெருப்புக்கோழிக்கு இரண்டு விரல்கள் மட்டுமே உண்டு. தண்ணீர் தேவை. இவை நீண்ட நாட்களுக்கு தண்ணீர் குடிக்காமல் உயிர் வாழும். உணவிலிருந்தே ஈரப்பதத்தை எடுத்துக்கொள்ளும். ஆயுட்காலம். காடுகளில் முப்பது நாற்பது ஆண்டுகளும் வளர்ப்பில் ஐம்பது அறுபது ஆண்டுகளும் வாழும். பற்கள் கிடையாது. இவற்றுக்கு பற்கள் கிடையாது. உணவை அரைக்க கற்களை விழுங்கும். இறக்கைகளின் பயன்பாடு. பறக்க முடியாவிட்டாலும் ஓடும்போது திசையை மாற்றவும் சமநிலைப்படுத்தவும் இறக்கைகளை பயன்படுத்துகின்றன. பெரிய இதயம். இவற்றுக்கு மிகப்பெரிய இதயம் உள்ளது. குழுவாக வாழும். இவை ஹெர்ட் எனப்படும் குழுக்களாக வாழும். தற்காப்பு. ஆபத்து வரும்போது இவை தரையோடு தரையாக படுத்துக்கொள்ளும். தலை மண்ணுக்குள் புதைப்பதாக சொல்லப்படுவது ஒரு கட்டுக்கதை. ஆண் பறவை. ஆண் நெருப்புக்கோழிகள் கருப்பு நிறத்திலும் பெண் பறவைகள் பழுப்பு நிறத்திலும் இருக்கும். குஞ்சுகள். நெருப்புக்கோழி குஞ்சுகள் பிறந்த ஒரு மாதத்திலேயே வேகமாக ஓடத் தொடங்கும். சத்தம். ஆண் நெருப்புக்கோழிகள் சிங்கத்தைப் போல கர்ஜனை செய்யும் திறன் கொண்டவை. சுவாசம். இவை மிகவும் வெப்பமான காலநிலையிலும் எளிதாக சுவாசிக்கும் உடலமைப்பை பெற்றுள்ளன. எடை. ஒரு வளர்ந்த நெருப்புக்கோழி நூற்றி ஐம்பது கிலோ வரை எடை இருக்கும். முட்டை எடை. ஒரு நெருப்புக்கோழி முட்டை சுமார் இருபத்தி நான்கு கோழி முட்டைகளுக்கு சமமானது. அடைகாத்தல். பகலில் பெண் பறவையும் இரவில் ஆண் பறவையும் முட்டைகளை அடைகாக்கும். தோல். இதன் தோல் மிகவும் வலிமையானது. ஆடம்பர பொருட்கள் தயாரிக்க பயன்படுகிறது. சிறந்த பார்வை. இவற்றுக்கு மிக தெளிவான பார்வை திறன் உண்டு. பல கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எதிரியை கூட கண்டறியும். உணவு. இவை தாவரங்கள், விதைகள் மற்றும் சில நேரங்களில் சிறிய பூச்சிகளையும் உண்ணும். தூக்கம். இவை நீண்டு கொண்டே தூங்கும் திறன் கொண்டவை. சுற்றுச்சூழல். இவை ஆப்பிரிக்காவின் வறண்ட பாலைவன பகுதிகளில் அதிகம் காணப்படுகின்றன. வேகமான கால்கள். ஓடும்போது ஒரே எட்டில் பத்து முதல் பதினாறு அடி தூரம் வரை கடக்கும். புத்திசாலித்தனம். ஆபத்து காலங்களில் எதிரிகளை திசை திருப்பும் தந்திரங்களை இவை கையாளும். இறக்கைகளின் அழகு. ஒரு காலத்தில் இதன் இறக்கைகளுக்காக இவை பெருமளவில் வேட்டையாடப்பட்டன. இந்த முப்பது தகவல்களில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுபோல இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு மறக்காம நம்ம சங்கு சக்கரம் சேனலை Subscribe பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.